ஒரு முறை பவுல் அடிகளார் வந்து தெசலோனிக்கியா நகரத்திற்கு போக திட்டமிட்டார். இந்த வசனம் எங்க வருதுன்னா 1 தெசலோனிக்கியர் 2வது அதிகாரம் 18வது வசனம். 1 தெசலோனிக்கியர் 2வது அதிகாரம் 18வது வசனம். அங்க வந்து இப்படி வாசிக்கிறோம். பவுலடிகளார் வந்து அந்த தெசலோனிக்க மக்களை சந்திக்க விரும்பினாரு. ஒரு முறை இல்ல, 2 முறை போய் சந்திக்க அவர் திட்டமிட்டார். ஆனா 2 முறையும் சந்திக்க போக முடியல. அங்க போக முடியல. என்ன காரணம் எழுதியிருக்காரு தெரியுமா? சாத்தான் என்னை தடை பண்ணினான். சாத்தான் என்னை தடை பண்ணினான். எப்படி தடை போட்டான்னு எனக்கு தெரியல, எப்படி அந்த பிளாக்கை கொண்டு வான்னு தெரியல. ஒருவேளை பவுலடிகளாரோட வாழ்க்கையில சில வியாதியோ ஏதோ வந்திருக்கலாம், இல்ல அந்த ஊர்ல ஏதோ கலவரம் ஏற்படுத்திருக்கலாம், ஏதுவோ எப்படியோ. ஆனா பவுலடிகளார் அவருக்கு நல்லா தெரியும், சாத்தான் ஏதோ பிளாக் வச்சுட்டான்னு, என்னால போக முடியல. ஓகே, ஒரு முறை இல்ல 2 முறை. ஓகே, அப்ப பவுலடிகளார் என்ன செய்யறாரு? தெசலோனிய மக்கள்கிட்ட போக முடியல, அந்த தெசலோனிக்கு அந்த ஊருக்கு போக முடியல, இறை வார்த்தை போதிக்க முடியல. அப்ப பவுலடிகளார் வந்து என்ன செய்யறாரு? சரி, ஒரு கடிதத்தை எழுதுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம், 1 தெசலோனிக்கர் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதம் எழுதி அங்கெல்லாம் அவங்க வாசிச்ச பிறகு மீண்டும் ஒரு கடிதம், ஏன்னா போக முடியல, 2 முறையும் போக முடியல. அப்ப 2வது கடிதம், முத முறையை போக முடியாதனால முதல் கடிதம், 2வது முறை போக முடியாதனால 2வது கடிதம், இப்படி 2 கடிதங்கள் தெசலோனிக்க மக்களுக்கு எழுதுறாரு. ஏன்னா சாத்தான் தடை பண்ணிட்டான்ல, சாத்தான் ஜெயிக்கிறான், அவன் நினைக்கிறான் அவன் ஜெயிச்சிட்டான்னு. இப்ப என்னாச்சு பாருங்க, இப்படி பவுலடிகளார் கடிதத்தை எழுதுறதுனால அந்த கடிதம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா போயிருச்சு. உலகம் உள்ள மக்கள் அனைவரும் இதை படிக்க வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அதுல அடங்கியிருக்கிற மாபெரும் உண்மைகள் லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் தலைமுறை தலைமுறையாக அவர்கள் படிக்க கடவுள் செஞ்ச வழியை பாருங்க, கடவுளுடைய திட்டத்தை பாருங்க. Nobody can shake his plan. கடவுளுக்கு எல்லாம் தெரியுங்க, சாத்தான் தடை செய்ய போறான். அப்ப பவுல் அடிகளார் என்ன செய்யணும் தூண்டல் கொடுத்தாரு. பவுல் அடிகளார் செஞ்சதை இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். 1 தெசலோனிக்கே 2 தெசலோனிக்கே ஒரு கடிதமாக இன்னைக்கு நம்ம வாசிக்கிறோம். ஆனா சாத்தான் தடை பண்ணலனா என்ன ஆயிருக்கும்? பவுல் அடிகளார் அங்க போய் போதிச்சிருப்பார். அங்க போய் போதிச்சது அவங்களுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். இந்த மாபெரும் உண்மை நமக்கு தெரிஞ்சிருக்காது. அன்பார்ந்தவர்களே, ஒன்று தெரிந்து கொள்ளுங்க, சாத்தான் என்ன சோதிக்கிறான். ஏன் என்ன சோதிக்கிறான்? நான் கடவுள் அனுமதிச்சிருக்காருங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த சோதனை நம்ம ஜெயிக்க முடியும், அதனாலதான் கடவுள் அனுமதிச்சிருக்காரு.